சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இறுதிக்கட்டத்தை நெருங்குகிறதா காசா போர், ஹமாஸை ஒழிக்க இஸ்ரேலின் இறுதி திட்டம், இஸ்ரேல் ரஃபா நகரில் நுழைந்தால் பணைய கைதிகள் அதோகதி, காசாவில் வெடிக்காத குண்டுகளை அகற்ற பதினான்கு ஆண்டுகளாகும் அதிர்ச்சி தகவல், படுகாயமடைந்துள்ள இஸ்ரேலின் முக்கிய அமைச்சர், மத்திய கிழக்கில் பரவும் பதட்டம், சீனா நினைத்தால் கண்டிப்பாக முடியும் பிளிங்கன் கருத்து. இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் முனைப்பு காட்டும் நிலையில் தனது கடைசி குறிக்கோளாக காசாவின் ரஃபா நகரை நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள இந்த ரஃபா நகரம் அதிக மக்கள் தொகையை கொண்ட நகரம் என்பதால் இது பேரழிவை ஏற்படுத்தலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஹமாஸுக்கு எதிரான போர் ரஃபாவிற்குள் நுழையாமல் முடிவுக்கு வராது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக கூறிவிட்டார். ஆனால் ரஃபா மீது நடத்தப்படும் தாக்குதல் மிக மோசமான சூழலை உருவாக்கும் என்று அமெரிக்கா தொடர்ந்து எச்சரித்து வருகின்றது. கடந்த ஆண்டு ஆரம்பித்த இஸ்ரேல் காசா யுத்தத்தால் இதுவரை பல லட்சம் பேர் காசாவில் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். அப்படி வெளியேறியவர்களில் பல லட்சம் பேர் ரஃபாவுக்கு தான் சென்றுள்ள நிலையில் ரஃபாவில் தாக்குதல் நடந்தால் அது மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ரஃபா மீதான தாக்குதல் திட்டத்தை பொதுவெளியில் சொல்லி ஒரு மாதம் ஆகிவிட்ட நிலையில் இப்போது அங்கு இஸ்ரேல் தாக்குதலை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹமாஸை முற்றிலும் ஒழிப்பதையே இஸ்ரேல் தனது இலக்காக வைத்துள்ளது. நான்கு ஹமாஸ் பெட்டாலியன்களின் தாயகமாக ரஃபா உள்ளது. இதன் காரணமாகவே இஸ்ரேல் ரஃபா நகரை தாக்குவதில் குறியாக இருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை சமீபத்தில் ஹமாஸ் அமைப்பினரினால் வெளியிடப்பட்ட காணொலியினை தொடர்ந்து இஸ்ரேல் மக்கள் உச்சிக்கு சென்றுவிட்டனர். இதுவரை இருந்த பதற்ற நிலையினை காட்டிலும் அதிகளவான ஆவேசத்துடன் நெதன்யாகுவினை எதிர்த்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நெதன்யாகுவின் அலுவலகத்திற்கு முன்னால் மக்கள் பொருட்களை கொளுத்தி அவரையும் அவரது அமைச்சரவையையும் பதவி விலகுமாறு வலியுறுத்தி வருகின்றனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அமைச்சரவையும் பணைய கைதிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் மக்களை ஏமாற்றி வருவதாக இஸ்ரேல் பிரஜைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறாக நெதன்யாகு இஸ்ரேலில் பெரும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றார். ஆர்ப்பாட்டக்காரர்கள் இரண்டு குற்றங்களை முன்வைக்கின்றார்கள். ஒன்று, அவர் தனது இலக்கை மறந்துவிட்டார். மற்றையது, தனது நோக்கத்தை மறந்து ஹமாஸ் அமைப்பை துடைத்தெறிவதையே தனது ஒரே நோக்கம் என்கிறார். கடத்தப்பட்ட மக்களின் உயிர் முக்கியமா, ஹமாஸ் அமைப்பை அழிப்பது முக்கியமா என்ற கேள்வி இஸ்ரேல் மக்களிடம் எழுந்துள்ளது. இதற்கிடையில் பணைய கைதிகள் முழுவதையும் விட்டால் தன்னுடைய நோக்கத்தை ஹமாஸ் அடைய முடியாது என்பதனால் தனது கோரிக்கைகளை இஸ்ரேல் நிறைவேற்றும் வரை அவர்களை முழுமையாக விடுதலை செய்ய முடியாது என்றும், ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால் பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
இதேவேளை காசாவில் இஸ்ரேல் நடத்தியுள்ள குண்டுவீச்சால் சேதமடைந்த கட்டடங்களின் இடிபாடுகளில் இருந்து வெடிக்காத குண்டுகளை முழுமையாக அகற்றுவதற்கு பதினான்கு ஆண்டுகள் ஆகும் என்று ஐநா நிபுணர் பெஹர் லோதாமர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா நகரில் உள்ள ஐநாவின் கண்ணிவெடி அகற்றல் சேவை பிரிவிடம் அவர் சமர்ப்பித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் படையினருக்கு இடையே கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் நடைபெற்று வரும் சண்டையால் சேதமடைந்த கட்டட இடிபாடுகளின் எடை மூன்று புள்ளி ஏழு கோடி தொன்னாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இடிபாடுகள் மக்கள் நெருக்கமாக வசிக்கும் பகுதிகளில் குவிந்துள்ளன. அவற்றில் வெடிக்காத குண்டுகள் எத்தனை இருக்கும் என்பதை மிக துல்லியமாக மதிப்பிடுவது இயலாத காரியம் ஆகும். பொதுவாக போரின் போது வீசப்படும் குண்டுகளில் குறைந்தது பத்து சதவீதமானது வெடிக்காமல் போகும். அதனை கொண்டு கணக்கிட்டால் காசா இடிபாடுகளில் மறைந்திருக்கும் வெடிக்காத குண்டுகளை கண்டறிந்து பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவதற்கு பதினான்கு ஆண்டுகள் ஆகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர இஸ்ரேல் ராணுவ தாக்குதல்களால் காசாவில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்ற நூறு ட்ரக்குகளை பயன்படுத்தினால் அதற்கு பதினான்கு ஆண்டுகள் ஆகும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மூத்த அதிகாரி பெர் லோதம்பர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போரின் விளைவாக காசா பகுதியில் முப்பத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதில் வெடிக்காத குண்டுகள், வெடிமருந்து உரைகள் மற்றும் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களால் அழிக்கப்பட்ட கட்டடங்களின் குப்பைகள் உள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் அல் டம்லா நகரில் கார் விபத்துக்குள்ளானதில் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் காயமடைந்துள்ளார். சமீபத்திய இஸ்ரேலிய அறிக்கைகளின்படி அமைச்சர் தனது தனிப்பட்ட ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து சட்டங்களை மீறுமாறு கட்டளையிட்டதாக அறியப்படுகிறது. இதன் விளைவாக அவரது அமைச்சகம் தொடங்கியதில் இருந்து எழுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து மீறல்கள் நடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து இஸ்ரேலுக்கு எதிரான தனது கண்டனங்களை தெரிவித்து வருபவர் துருக்கி அதிபராகும். இந்நிலையில் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை நாங்கள் துண்டித்து விட்டோம், அவற்றை தொடர்ந்து துண்டிப்போம், மீதமுள்ள உறவுகளும் துண்டிக்கப்படலாம் என துருக்கி அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைனுக்கு மேலும் ஆறு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் பெட்ரிக் எனப்படும் ஏவுகணை தடுப்பு அமைப்பு ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் மோதல் பரவுவதை தடுப்பதில் சீனா பங்கு வகிக்க முடியும் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பல்வேறு ராஜதந்திர உறவுகள் தொடர்பாக அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நிகழ்வாக மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதட்டங்கள் குறித்து அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் சீனாவுடனான தனது தொடர்பை பிளிங்கன் சுட்டிக்காட்டினார்.
அதில் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு சீன அதிகாரிகளுடன் ஆறு முறை பேசியுள்ளேன் என்று நினைக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மத்திய கிழக்கில் மோதல் பரவுவதை தடுப்பதில் சீனாவில் மிகப்பெரிய பங்கினை செய்ய முடியும் என்று நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவின் திறனை முன்னிலைப்படுத்தி பேசிய பிளிங்கன், ஈரான் போன்ற பிராந்தியத்தின் முக்கிய நாடுகளுடன் சீனாவுக்கு செல்வாக்கு உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த செல்வாக்கை பயனுள்ள வகையில் பயன்படுத்த அவர்களை நான் வலியுறுத்தினேன் என கேட்டுக்கொண்டுள்ளார். மத்திய கிழக்கில் இருந்து கிடைக்கும் எரிசக்தியை நம்பியிருப்பதனால் சீனாவுக்கு நிலைத்தன்மையில் ஆர்வம் இருப்பதாக பிளிங்கன் நம்புகிறார். மோதல் சீனாவிற்கு பலன் தராது என்று அவர் கூறினார். மேலும் இதற்கு அவர்கள் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்ய போர் துவங்கியதை தொடர்ந்து சீனா ரஷ்யாவிற்கு ஆதரவாக நிற்க அல்லது வேறு வகையில் கூறினால் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதற்கு கண்டனம் தெரிவிக்காமலே இருக்கும் நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வரும் அமெரிக்காவோ கடந்த சில மாதங்களாக சீனாவுடன் நட்பு பாராட்ட விளைவதை கவனிக்க முடிகின்றது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.